மகாநதி சீரியல்ல நிவின் கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகர் பிரவீன் அவர்கள் இப்போ இந்த சீரியலை பத்தி ரொம்பவே எமோஷனலா சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில இப்ப ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்க சீரியல் தான் மகாநதி. இந்த சீரியல்ல என்னதான் பல கேரக்டர்ஸ் இருந்தாலும் எல்லோருக்குமே முக்கியத்துவம் இருக்கனால டிஆர்பி ரேட்டிங் எப்பவுமே டாப்ல இருந்துட்டு இருக்கு. இதை தொடர்ந்து இந்த சீரியல்ல ஸ்டார்டிங்ல நிவின் காவேரி தான் மெயின் லீட் பேரா இருந்தாங்க. ஆனா எப்போ விஜய் கேரக்டர் வந்துச்சோ அதுல இருந்து நிவின் கேரக்டர் சீரியல்ல பெருசா வரதே இல்ல. இன்னும் சொல்ல போனா மாசத்துக்கே ஒரு எபிசோட் ரெண்டு எபிசோட்ல அவர் வந்துட்டு இருக்காரு. இதனால அவரோட ஃபேன்ஸ் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இத பத்தி நடிகர் பிரவீன் அவர்கள், மகாநதி சீரியல் தான் எனக்கு இன்னைக்கு ஒரு நடிகரா ரசிகர்கள் மத்தியில பிரபலமாகி இருக்கு. ஸ்டார்டிங்ல நான் தான் மெயின் லீடா இருந்தேன். அப்போ எனக்கான இம்பார்ட்டன்ஸ் சீரியல்ல அதிகமாவே இருந்துச்சு. என்னை யாருக்குமே பிரவீனா பெருசா தெரியாது, நிவினா மட்டும் தான் தெரியும். அப்போ என்னோட லைஃப் வேற மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்ப சீரியலோட கதைக்களம் வேற ட்ராக்ல போறனால என்னோட கேரக்டர் ரொம்ப கம்மியா தான் வந்துட்டு இருக்கு. அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா என்ன பண்றது, சில விஷயங்களை தாங்கி தான் ஆகணும். என்ன எல்லோரும் சீரியல்ல மறந்துட்டு வரீங்க, கூடிய சீக்கிரமே இதெல்லாம் மாறும். அந்த ஒரு நம்பிக்கையில தான் நானும் போயிட்டு இருக்கேன். என்னை யாரும் மறந்துடாதீங்க, தொடர்ந்து உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டை மட்டும் கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் பிரவீன் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் நிவின் கேரக்டரை உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.